தேநீர் தரிசனம். ஒரு நிச்சலனமற்ற ஆற்றில் விழுந்த பழுத்த இலையாய் ஒரு மிடறு தேநீர் என்னை அதிர்க்கிறது. ஒரு நிச்சலனமற்ற ஆற்றில் விழுந்த பழுத்த இலையாய் ஒரு மிடறு தேநீர் என்னை அதிர்க்கிறது. சொட்டு சொட்டாய் உருகி வழியும் தொண்டையுள் பரவசம் படர்கிறது. சொட்டு சொட்டாய் உருகி வழியும் தொண்டையுள் பரவசம் படர்கிறது. தேநீர் வயதே தொலையாத ஒரு மலை குழந்தை. தேநீர் வயதே தொலையாத ஒரு மலை குழந்தை. யாருக்குத்தான் பிடிக்காது ஒரு குவளை தேநீருக்குள் தொலைந்துவிட? யாருக்குத்தான் பிடிக்காது ஒரு குவளை தேநீருக்குள் தொலைந்துவிட? நுரைக்க நுரைக்க விளிம்பை உடைக்கும் தேநீரெல்லாம் ஒரு நந்தன தரிசனம். நுரைக்க நுரைக்க விளிம்பை உடைக்கும் தேநீரெல்லாம் ஒரு நந்தன தரிசனம். பழுதின்றி தேநீர் தயாரிக்கும் ஒரு பெண்ணால் இந்த உலகையே வெல்ல முடிகிறது. பழுதின்றி தேநீர் தயாரிக்கும் ஒரு பெண்ணால் இந்த உலகையே வெல்ல முடிகிறது. நாணரம்பு பூக்கும் தேநீரை தயாரிக்கும் எல்லா ஆண்களின் முதுகிலும் ஏதாவது ஒரு தேவதை சிறகுகளை பூட்டிவிடுகிறாள். நாணரம்பு பூக்கும் தேநீரை தயாரிக்கும் எல்லா ஆண்களின் முதுகிலும் ஏதாவது ஒரு மலை தேவதை சிறகுகளை பூட்டிவிடுகிறாள். யாருக்குத்தான் பிடிக்காது ஒரு குவளை தேநீருக்குள் தொலைந்துவிட? இந்த உலகில் அதிகம் பருகப்படுவதும் அதிகம் பகிரப்படுவதும் தேநீர்தான். இந்த உலகில் அதிகம் பருகப்படுவதும் அதிகம் பகிரப்படுவதும் தேநீர்தான். தேநீர் தென்கிழக்கு ஆசியாவின் அதிசயம், சீனா கண்டுபிடித்த திரவ தெய்வம். தேநீர் தென்கிழக்கு ஆசியாவின் அதிசயம், சீனா கண்டுபிடித்த திரவ தெய்வம். ஒரு பேரரசை தொலைத்த சென்னொங் ஒரு குவளை சுடுநீரில் முழு உலகையுமே அடிமையாக்கினான். ஒரு பேரரசை தொலைத்த சென்னொங் ஒரு குவளை சுடுநீரில் முழு உலகையுமே அடிமையாக்கினான். ஜப்பானின் தேநீர் சடங்கு அதன் பண்பாட்டு முகம். அங்கு ஒவ்வொரு குவளைகளிலும் நுரைத்தபடி கொண்டாட்டம் வழியும். அமெரிக்க சுதந்திரப் போரின் முதல் துளி பாஸ்டன் தேநீர் விருந்தில் தான் தெறித்ததாம். அமெரிக்க சுதந்திரப் போரின் முதல் துளி பாஸ்டன் தேநீர் விருந்தில் தான் தெறித்ததாம். இந்த மலை குழந்தைக்குத்தான் எத்தனை முகங்கள்! இந்த மலை குழந்தைக்குத்தான் எத்தனை முகங்கள்! ஆர்ப்பரிக்க, அடங்கி போக, அன்பில் தொலைய, கரைந்தொழுக, கட்டியணைக்க, காதலிக்க, காணாமல் போக, சினமறுக்க, துரோகிக்க, தண்டிக்க, மன்னிக்க, மறந்து போக இந்த மலை குழந்தைக்குத்தான் எத்தனை குணங்கள்!
ஒரு குவளை தேநீர் போதாதா கவிஞனுக்கு இந்த இயற்கையை பாடித் தொலைக்க? ஒரு குவளை தேநீர் போதாதா கவிஞனுக்கு இந்த இயற்கையை பாடித் தொலைக்க? சாகும் வரையிலும் மனிதனுக்கு சலிக்காத சங்கதிகள் ஒரு துண்டு இசை, ஒரு குவளை தேநீர். சாகும் வரையிலும் மனிதனுக்கு சலிக்காத சங்கதிகள் ஒரு துண்டு இசை, ஒரு குவளை தேநீர். மாபெரும் போர்களையெல்லாம் சில கோப்பை தேநீர்தான் தொடக்கியும் முடித்தும் வைத்திருக்கின்றன. மாபெரும் போர்களையெல்லாம் ஒரு குவளை தேநீர்தான் தொடக்கியும் முடித்தும் வைத்திருக்கின்றன. மயானத்தில் பருகப்படும் தேநீர் குவளைகள் முழுதும் மரணித்தவன் நினைவுகளால் நுரைத்து பெருகும். மயானத்தில் பருகப்படும் தேநீர் குவளைகள் முழுதும் மரணித்தவன் நினைவுகளால் நுரைத்து பெருகும். துரோகத்தின் பின்னர் பருகுகின்ற தேநீர் குவளைகள் பெரும்பாலும் துரோகத்தின் பின்னர் பருகுகின்ற தேநீர் குவளைக்குள் பெரும்பாலும் போதி மரம் முளைத்து விடுகிறது. துரோகத்தின் பின்னர் பருகுகின்ற தேநீர் குவளைக்குள் பெரும்பாலும் போதி மரம் முளைத்து விடுகிறது. அன்பு நுரைக்க நுரைக்க கொடுக்கப்படும் ஒரு குவளை தேநீரை விட காதலை அழகாய் சொல்லிவிட எந்த பூ இந்த பூமியில் மலர்ந்து விடப் போகிறது? அன்பு நுரைக்க நுரைக்க கொடுக்கப்படும் ஒரு குவளை தேநீரை விட காதலை அழகாய் சொல்லிவிட எந்த பூ இந்த பூமியில் மலர்ந்து விடப் போகிறது? இல்லாதவன் வீட்டில் எப்போதும் இருக்கும் உணவு தேநீர். இல்லாதவன் வீட்டில் எப்போதும் இருக்கும் உணவு தேநீர். உலகின் மிக உயர்வான உபசரிப்பு ஒரு கோப்பை தேநீர்தான். உலகின் மிக உயர்வான உபசரிப்பு ஒரு கோப்பை தேநீர்தான். ஒவ்வொரு மிடறு தேநீரிலும் ஒரு கொழுந்துக்காரியின் காதலோ சினுங்கலோ மோகதாபமோ அழுகையோ பரிதவிப்போ ஆற்றாமையோ வெஞ்சினமோ வேதனையோ எதுவாகிலும் ஒட்டிக்கொண்டு வந்து விடுகிறது. ஒவ்வொரு மிடறு தேநீரிலும் ஒரு கொழுந்துக்காரியின் காதலோ சினுங்கலோ மோகதாபமோ அழுகையோ பரிதவிப்போ ஆற்றாமையோ வெஞ்சினமோ வேதனையோ எதுவாகிலும் ஒட்டிக்கொண்டு வந்து விடுகிறது. நாம் அருந்தும் தருணங்களுக்கான தரிசனங்களை நிகழ்த்தி விடுகிற நாம் அருந்தும் தருணங்களுக்கான தரிசனங்களை நிகழ்த்திவிட. வேறென்ன, வெறும் பச்சை சருகால் நிகழ்த்தி விடுகிற காரியமா இது? வேறென்ன, வெறும் பச்சை சருகால் நிகழ்த்தி விடுகிற காரியமா இது? யாருக்குத்தான் பிடிக்காது ஒரு குவளை தேநீருள் தொலைந்துவிட? யாருக்குத்தான் பிடிக்காது ஒரு குவளை தேநீருள் தொலைந்துவிட?